பிரமிக்க வைத்த ஐஜேகே மாநில மாநாடு.
டாக்டர் பாரிவேந்தர்.
திக்கு முக்காடிய திருச்சி சிறுகனூர். அலை கடலென திரண்ட ஐஜேகே சகோதர சகோதரிகள். வெற்றி முழக்கமிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள். உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி என்பதை ஒன்றிய அரசு அரசியலுக்காக தற்போது கையில் எடுத்துள்ளது என்றும், அது வெறும் கானல் நீராகவே உள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். கோவை மாநகர பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யும் பணியை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு பார்வையிட்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் அறிவிக்கப்பட்டு நடைபெறாமல் உள்ளதாக தெரிவித்தார். திமுக ஆட்சி அமைந்ததும் கிண்டியில் இருநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது என்றும், எய்ம்ஸ் மருத்துவமனையில் இல்லாத சிறப்புகள் அனைத்தும் அங்கு உள்ளன என்றும் தெரிவித்தார். அதேபோல மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி என்பதை மத்திய அரசு அரசியலுக்காக தற்போது கையில் எடுத்துள்ளது என்றும் விமர்சித்துள்ளார்.
மதுரையில எய்ம்ஸுக்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு.
தொடங்கிட்டாங்க.
அது ரொம்ப நாளாக தொடங்கிட்டாங்க தொடங்கிட்டான்னு தான் சொல்கிறாங்க. காம்பவுண்டு மேலே போட்டாங்க, அப்புறம் ரெண்டு கல் எடுத்து வச்சாங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும். அதுக்கு பின்னால் அவங்க அறிவித்ததுக்கு பின்னால் பல ஆண்டு காலம் அந்த கிடப்பில் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் போன முறை என்னது, நான் இது அரசு அதிகாரிகள் வைத்துக்கொண்டு நான் அரசியல் பேச முடியாது. ஆனாலும் கூட உங்களுக்கு ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சென்ற முறை நாங்கள் வந்து மூன்றாண்டு காலத்திற்கு முன்னால் தேர்தலில் நாங்கள் பணியில் ஈடு வருகிற பொழுது தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து இன்றைக்கு இளைஞரணி உடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலேயே ஒரு செங்கல் வச்சு காட்டினார். இதுதான் எய்ம்ஸ் மருத்துவமனையில் அடிக்கல் நாட்டப்பட்ட கல்லுன்னு சொன்னார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் எடுத்து போட்டீங்க தொலைக்காட்சியெல்லாம். ஆனால் இந்த ஆட்சி வந்த உடனேயே அதுக்கு இணையாக கிண்டியில் பல்நோக்கு மருத்துவமனை என்று ஒன்றை கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு ஏறத்தாழ இரநூத்தி நாற்பது கோடி ரூபாயில் இன்றைக்கு அதை கட்டியிருக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் போய் பாருங்கள், எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இல்லாத சிறப்புகள்லாம் அந்த மருத்துவமனையில் இருக்குது.